மேஷ ராசி நேயர்களே, செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எப்படிப்பட்ட பலாபலன்களை அடைய முடியும் என பார்க்கின்ற பொழுது, தனக்காரகன் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிய சஞ்சாரம் செய்வதும், கேது பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதும் சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக முதல் நாலரை மாத காலங்கள் உங்களுக்கு பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நிலையும் பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் ஆண்டு தொடக்கத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரத்தில் முதல் நாலரை மாத காலங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு வளமான நாட்களாக உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆண்டு முற்பாதியில் ஒரு சாதகமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வருகின்ற இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்டில் திருக்கணித பஞ்சாங்கப்படி சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதனால் உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. ஏழரை சனியில் விரயச்சனி தொடங்குவதால் குறிப்பாக எந்த ஒரு விஷயத்திலும் ஏப்ரல் மாதம் முதல் உங்களுடைய செயல்களில் சற்று முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக நல்லது. ஏப்ரலுக்கு பிறகு ஏழரை சனி தொடங்குவதால் ஒவ்வொரு விஷயத்திலும் யோசித்து செயல்படுவது, அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தற்காலிகமாக தள்ளி வைப்பது மிகவும் நல்லது. நான் முதலில் கூறியது போல முதல் நாலரை மாத காலங்கள் உங்களுக்கு பல்வேறு வளமான பலனை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு தனக்காரகன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிலிருந்து மூணாம் வீட்டுக்கு மாறுதலாகிறார். குரு மூணாம் வீட்டுக்கு மாறுதலாவதும் சனி மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் பனிரெண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதும் ஒரு அனுகூலமற்ற அமைப்பு என்பதால் ஆண்டு பிற்பாதியில் மேற்கு பிறகு உள்ள காலங்களில் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு செயல்பட வேண்டும். அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தவிர்க்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. எது எப்படி இருந்தாலும் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்படக்கூடிய ராகு கேது பயிற்சியின் மூலமாக ராகு பகவான் பதினொன்னாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வார் என்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலத்தை உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை ஆண்டு பிற்பாதியில் தவிர்ப்பது, எந்த ஒரு விஷயத்திலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. உங்களது ஆரோக்கியத்திலும் மனைவி பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டு முதல் நாலரை மாத காலங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு பொருளாதார ஒரு வளத்தை கொடுக்கக்கூடியதாகவும், மே மாதத்துக்கு பிறகு ஒரு சில எதிர்நீச்சல் போட வேண்டிய ஒரு நிலையும் உண்டாகக்கூடிய நாட்களாக இருக்கும். வரும் நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, மார்ச் இருபத்தொன்பதுக்கு பிறகு ஏழரை சனி தொடங்குவதால் ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது மிக மிக நல்லது.